வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் திட்டமிட்டு பரப்பப்படும் ஓரினச் சேர்க்கை, மக்களுக்கு எச்சரிக்கை. போதைப்பொருள் மற்றும் கைத்துப்பாக்கியுடன் முன்னாள் ராணுவ சிப்பாய் கைது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத திடீர் மரணம். தேசிய வைத்தியசாலைகளில் வெற்றிடமாக உள்ள பதவிகள் சுகாதார அமைச்சின் அறிவிப்பு. முத்துநகர் நில பிரச்சினை மக்களை இன்னும் தவறாக வழிநடத்தும் குழு, பிரதி அமைச்சர் விடுத்த எச்சரிக்கை. நல்லூர் மாநகர சபை உங்கள் சொத்து அல்ல, மதிவதனியை வார்த்தைகளால் விளாசிய உறுப்பினர். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் பிளவு, அதிர்ச்சி தகவல் அளிக்கும் திலீத். நல்லூரானின் விசேட உற்சவங்கள், பாதுகாப்பு கடமையில் அறுநூறு போலீசார். தென்பகுதி திருடர்களின் புகைப்படங்களும் காட்சி.
தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் சில வெளிநாட்டு அமைப்புகளின் உதவியுடன் திட்டமிட்டு ஓரினச் சேர்க்கை பரப்பப்படுவதாக கர்தினால் மல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் சமீபத்திய ஆபத்தான சூழ்நிலை குறித்து எச்சரிக்கை விடுக்க நினைத்ததாகவும் அவர் கூறியுள்ளார். சில வெளிநாட்டு அமைப்புகளின் உதவியுடன் இலங்கையரின் ஓரினச் சேர்க்கையாளர் உரிமை திட்டங்கள் தொடர்ச்சியாக விரிவுபடுத்தப்பட்டு வருகின்றன. இந்த அமைப்புகளுக்கு இலங்கை இளைஞர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான பிரசாரம் தற்போது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. திருமண கலாச்சாரத்தை அளிக்கும் நோக்கில் இந்த திட்டம் ரகசியமாக செயற்படுத்தப்பட்டு வருகின்றது. சில அரசியல் கட்சிகளும் அரசியல் தலைவர்களும் இந்த திட்டத்திற்கு உடந்தை என எனக்கு தெரியும். இந்த நிலைமை எமது நாட்டின் எதிர்காலத்திற்கும் நாம் மிகவும் மதிக்கும் பௌத்த ஒழுங்கிற்கும் ஒரு பாரிய பாதிப்பை ஏற்படுத்தலாம் என தெரிவித்துள்ளார்.
கொழும்புக்கு அருகே முன்னாள் ராணுவ சிப்பாய் ஒருவர் போதைப்பொருள் மற்றும் கைத்துப்பாக்கியொன்றுடன் கைது செய்யப்பட்டுள்ளார்.
மேல்மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் மேற்கொண்ட திடீர் சுற்றி வளைப்பின் போது குறித்த நபர் நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளார். களனிய கொஹவில்ல பிரதேசத்தில் நேற்றிரவு பத்து மணியளவில் இச்சம்பவம் நடைபெற்றுள்ளது. குறித்த இராணுவ சிப்பாய் கமாண்டோ படைப்பிரிவில் பணியாற்றி ஓய்வு பெற்ற நாற்பத்தொரு வயதுடையவர் என்றும் கல்வனை பிரதேசத்தில் வசிப்பிடமாக கொண்டவர் என்றும் தெரியவந்துள்ளது. அவரிடமிருந்து வெளிநாட்டு தயாரிப்பான கைத்துப்பாக்கியொன்றும் அதற்கான துப்பாக்கி ரவைகள் பத்தும் இராணுவ சீருடை இரண்டும் நூற்றி பத்து கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்த காலமானார். லொஹான் ரத்வத்த தனது ஐம்பத்தி ஏழாவது வயதில் காலமானார். தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் இன்றைய தினம் காலமானார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
லொஹான் ரத்வத்த முன்னாள் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அனுரத்த ரத்வத்தவின் புதல்வர் என்பது குறிப்பிடத்தக்கது. கண்டி திரித்துவ கல்லூரியின் பழைய மாணவரான லொஹான் இவர் ஒரு பிரபல ரக்பி வீரராவார். லொஹான் முன்னாள் பிரதமர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கவின் நெருங்கிய உறவினராக அறியப்படுகின்றார். கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மத்திய மாகாண சபை தேர்தலில் போட்டியிட்டு வெற்றியீட்டி மாகாண சபை உறுப்பினராக தெரிவாகியிருந்தார். பின்னர் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றியீட்டினார். பின்னர் இரண்டாயிரத்தி பதினைந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பொதுத் தேர்தல்களிலும் அவர் வெற்றியீட்டியிருந்தார்.
ரத்தினக்கல் மற்றும் ஆபரணங்கள் தொடர்பான ராஜாங்க அமைச்சராகவும் சிறைச்சாலைகள் ராஜாங்க அமைச்சராகவும் லொஹான் ரத்வத்த கடமையாற்றியிருந்தார். கடந்த இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு உடதலவின் பகுதியில் முஸ்லிம் இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் லொஹான் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டில் அனுராதபுரம் சிறைச்சாலையில் தமிழ் கைதிகளை மிரட்டியதாகவும் கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் லொஹான் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது.
கொழும்பு மற்றும் கண்டி தேசிய வைத்தியசாலைகளில் வெற்றிடமாக உள்ள பணிப்பாளர் பதவிகளுக்கு தகுதியானவர்கள் அவசரமாக நியமிக்கப்படுவார்கள் என்று சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
விண்ணப்ப காலம் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதியுடன் முடிவடைந்துள்ளதாகவும் எதிர்வரும் வாரங்களில் நேர்முக தேர்வுகள் நடைபெறும் என்று பிரதி அமைச்சர் ஹன்சக விஜயமுனி தெரிவித்துள்ளார். சுகாதார அமைச்சில் உள்ள பல பிரதி பொது பணிப்பாளர் பதவிகளுடன் பல முக்கிய மருத்துவமனைகளில் வெற்றிடமாக உள்ள பணியாளர்கள் பதவிகளும் உடனடியாக நிரப்பப்படும் என அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். தற்போது பல தற்காலிக பணியாளர்கள் இந்த பதவிகளில் பணியாற்றி வருகின்றதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நியமனங்கள் சுகாதார நிர்வாகத்துறையை மேலும் முறையாகவும் திறமையாகவும் மாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளன என பிரதி அமைச்சர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
நீதிமன்ற உத்தரவுகள் அல்லது சட்ட சிக்கல்கள் இல்லாத அனைத்து நிலங்களையும் விவசாயிகள் விவசாயத்திற்கு பயன்படுத்துவதற்கு அனுமதிப்பதென்று முடிவு செய்யப்பட்டுள்ளதாக வெளியுறவு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்துள்ளார்.
திருகோணமலை முத்துநகர் காணி பிரச்சினை குறித்து பிரதி அமைச்சர் நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். முத்துநகர் நிலப்பிரச்சினை ஜூலை இருபத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று அடிப்படையில் தீர்க்கப்பட்டுள்ளது. மாவட்ட செயலகம் முன் நடைபெற்ற போராட்டத்திற்கு முன்பே இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. நீதிமன்ற உத்தரவுகள் அல்ல, சட்ட சிக்கல்கள் இல்லாத அனைத்து நிலங்களையும் விவசாயிகள் விவசாயத்திற்கு பயன்படுத்த அனுமதிக்க முடிவு செய்துள்ளதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்த நிலத்தில் சுமார் பத்து வீதம் சூரிய சக்தி நிறுவனங்கள் வேலை செய்ய தொடங்கிய இடமாகும். அந்த பகுதிகளில் மட்டுமே பயன்படுத்த முடியாது. பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உதவி வழங்கவும் நிலங்களை திரும்பி தரவும் ஏற்கனவே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பிரச்சினைகள் தீர்க்கப்பட்டு விட்டதாக அறிந்த ஒரு குழு இன்னும் மக்களை தவறுதலான வழிநடத்த முயற்சிப்பதாகவும் அவர்களின் நோக்கம் பிரச்சினையை தீர்ப்பதல்ல, நாட்டில் ஸ்திரத்தன்மையை உருவாக்குவதாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நல்லூர் ஆலய வெளிவீதியில் அமைக்கப்பட்டுள்ள வீதித்தடை தொடர்பில் யாழ் மாநகர சபையில் வாத பிரதிவாதங்கள் வலுத்துள்ளன. யாழ்ப்பாணம் மாநகர சபையின் மாதாந்த அமர்வு மாநகர சபையின் முதல்வர் மதிவதனி விவேகானந்தராஜா தலைமையில் நேற்றைய தினம் இடம்பெற்றது.
இதன்போதே குறித்த விடயம் தொடர்பில் பின்வரும் கருத்துகள் மாநகர சபை உறுப்பினர் உதயஸ்ரீயால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீதி தடையால் ஏற்பட்டுள்ள சிக்கலால் மக்கள் தனக்கு முறைப்பாடு அளித்ததாகவும் எனினும் இதற்கு தகுந்த நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் எனவும் உதயஸ்ரீயினால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இதற்கு பதில் வழங்கிய முதல்வர் மதிவதனி அவ்வாறான முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றால் அலுவலகத்துக்கு அனுப்பி வையுங்கள் என கூறியிருந்தார். இதன்போது அவரின் கருத்தை கேட்ட மாநகர சபை உறுப்பினர் கடும் தொனியில் பதில் வழங்கியிருந்தார். நீங்கள் மட்டும் மாநகர சபை இல்லை என்றும் நீங்களும் மக்கள் பிரதிநிதி எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் பிளவு ஒன்று உருவாவதற்கான சூழல் நிலவுவதாக சர்வஜன அதிகாரம் கட்சியின் தலைவர் திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார். தங்களுடன் கலந்துரையாடும் கட்சி உறுப்பினர்கள் இது தொடர்பில் தெரிவிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார்.
இன்று பம்பலப்பிட்டிய கோயிலுக்கு சென்ற சந்தர்ப்பத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்து உரையாற்றிய அவர், அரசாங்கத்தில் பிளவு ஒன்று உருவாகும் சூழலில் அரசை வீழ்த்துவதற்கான சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தை சூழ்ச்சிகள் மூலம் முறியடிப்பதற்கு எதிர்க்கட்சித் தலைவர்களை பல கோணங்களில் செயற்படுத்த எடுக்கும் முயற்சியை நான் எப்போதும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. அவற்றுக்கு நான் அகப்படவும் போவதில்லை. அரசாங்கம் ஆட்சியமைத்த விதமும் அது செயற்படும் விதமும் அனுசரணை வழங்குவோரின் செயற்பாடுகளை பார்க்கும்போது ஏதோ ஒரு சூழ்ச்சி நடைபெறுகின்றது. இதனால் உண்மையான எதிர்க்கட்சியின் வகிபாவம் மழுங்கடிக்கப்படுகின்றது. அரசாங்கத்தை இயக்கும் முக்கோண முக்கியஸ்தர்கள் யாரென்று சாதாரண மக்களுக்கு தெரியாது. அரசாங்கத்தை சூழ்ச்சிகள் மூலம் கவிழ்ப்பதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஜனநாயக ரீதியில் அரசாங்கத்தை கவிழ்ப்பதே எமது நோக்கமாகும் என கூறியுள்ளார்.
நல்லூர் ஆலய விசேட உற்சவங்களில் அறுநூறு போலீசார் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஏ பி எஸ் ஜெயமஹா தெரிவித்துள்ளார்.
வரலாற்று பிரசித்தி பெற்ற நல்லூர்கந்தன் ஆலய வருடாந்த உற்சவத்தை முன்னிட்டு போலீசாரால் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வரலாற்று பிரசித்தி பெற்ற நல்லூர்கந்தன் ஆலய வருடாந்த உற்சவம் சிறப்பாக இடம்பெற்று வருகின்றது. இந்த நிலையில் எதிர்வரும் வாரம் நல்லூர் ஆலயத்தில் தேர் திருவிழா, தீர்த்த திருவிழா உள்ளிட்ட விசேட உற்சவங்கள் இடம்பெற உள்ளதால் பெருமளவான பக்தர்கள் நல்லூர்கந்தன் ஆலயத்திற்கு வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆலயத்திற்கு வரும் பக்தர்களின் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு திருடர்களை தடுக்கும் முகமாக வடக்கு மாகாணத்தின் ஏனைய மாவட்டங்களிலிருந்து விசேட போலீஸ் அணியினர் நல்லூர் ஆலய பாதுகாப்புக்காக வரவழைக்கப்பட்டுள்ளனர். அதற்கமைய சிவில் மற்றும் சீருடையில் சுமார் அறுநூறு போலீசார் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டுள்ளனர். அத்தோடு தென்பகுதி மற்றும் இலங்கையின் ஏனைய பகுதிகளிலிருந்து திருட்டுடன் தொடர்புடைய பல்வேறு சந்தேக நபர்களை இனங்காணக்கூடிய போலீஸ் அணியொன்று நல்லூர் ஆலய உற்சவத்திற்கு வரவழைக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக ஏற்கனவே பல திருட்டு சம்பவங்களுடன் தொடர்புடையவர்கள் தொடர்பிலான புகைப்படங்களையும் ஆலய நுழைவாயில்களில் காட்சிப்படுத்த உள்ளனர். புகைப்படத்தில் காட்சிப்படுத்தப்பட்டவர்கள் யாராவது ஆலய வளாகத்தினுள் இனங்காணப்பட்டால் பொதுமக்கள் உடனடியாக போலீசாருக்கு தகவல்களை வழங்குவதன் மூலம் விரைவில் அவர்களை கைது செய்யக்கூடியதாக இருக்கும். எனவே போலீசாரால் பல்வேறுபட்ட வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. நிலையில் பொதுமக்கள் குறித்த விடயத்தில் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் திட்டமிட்டு பரப்பப்படும் ஓரின சேர்க்கை மக்களுக்கு எச்சரிக்கை. போதைப்பொருள் மற்றும் கைத்துப்பாக்கியுடன் முன்னாள் ராணுவ சிப்பாய் கைது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத திடீர் மரணம். தேசிய வைத்தியசாலைகளில் வெற்றிடமாக உள்ள பதவிகள் சுகாதார அமைச்சின் அறிவிப்பு. முத்துநகர் நில பிரச்சினை மக்களை இன்னும் தவறாக வழிநடத்தும் குழு பிரதி அமைச்சர் விடுத்த எச்சரிக்கை. நல்லூர் மாநகர சபை உங்கள் சொத்து அல்ல, மதிவதனியை வார்த்தைகளால் விளாசிய உறுப்பினர். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் பிளவு, அதிர்ச்சி தகவல் அளிக்கும் திலீத். நல்லூரானின் விசேட உற்சவங்கள் பாதுகாப்பு கடமையில் அறுநூறு போலீசார். தென்பகுதி திருடர்களின் புகைப்படங்களும் காட்சி.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.